எல்லா ஜனங்களுக்கும் பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, அக்கிரமத்திலிருந்து, நித்திய அழிவிலிருந்து அவர்கள் மீட்கப்படும்படி தேவன் என்ன செய்கிறதை பார்க்கிறோம். எல்லாரையும் அழைக்கிறதை பார்க்கிறோம். சங்கீதக்காரன் சொல்லுகிற போது, பூமியின் குடிகளே, இந்த பூமியிலே வாசம் பண்ணுகிற எல்லாரையும் அழைக்கிற போது சொல்லுகிறார். அந்த வார்த்தை சொல்லுகிறது, சிறியோரையும் பெரியோரையும். சின்ன பிள்ளைங்க என்ன செய்கிறது இல்லையா, தள்ளிவிடுகிறது இல்லை. பெரியவங்களே என்ன செய்கிறது இல்லையா, அவர் ஒதுக்கு எல்லாரையும், சிறியோரையும் பெரியோரையும், அது மாத்திரமல்ல எளியவர்களையும் ஐஸ்வர்யவான்களையும். ஏதோ பணம் இருக்கிறவனை மாத்திரம் இயேசு தேடி வருகிறார் என்பதல்ல, ஒன்றுமில்லாதவனையும். பாருங்க, ஒரு பாரபட்சம் இல்லாத ஒரு அழைப்பு என்ன செய்யப்படுகிறது சொன்னா, பூமியில் இருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் கொடுக்கப்படுகிறது. ஏசாயா சொல்லுகிற போது சொல்லுகிறான், ஓ தாகமாய் இருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள். எல்லாருக்குமான அழைப்பு, எல்லாரும் மீட்கப்பட்டாக வேண்டும், எல்லாரும் ரட்சிக்கப்பட்டாக. அதுதான் தேவனுடைய விருப்பம். எல்லா மனிதரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே தேவனுடைய ஒரு பெரிய ஆசை, வாஞ்சை. ஒருவர் என்ன செய்யக்கூடாதோ, கெட்டு அழிந்து பாதாளம் போகாதபடிக்கு. அப்ப ஆண்டவர் ஒரு பெரிய அழைப்பை கொடுக்கிறதை பார்க்கிறோம். அந்த அழைப்பு சங்கீதம் 101 வாசிக்கிற போது போடப்படுற, பூமியின் குடிகளே எல்லாரும் கர்த்தரை என்ன செய்யுங்க, கம்பீரமாய் பாடுங்க. ஏன்னா சகல ஜனத்துக்கும் ஆண்டவர் பாருங்க, ஒவ்வொரு நாளும் இன்றைக்கும் அதுதான் அவருடைய அழைப்பு. மீட்கப்பட விரும்புகிறாயா, இயேசுவினிடத்திலே வா என்று சொல்லுகிறார். குணமாக்கப்பட விரும்புகிறாயா, இயேசுவினிடத்திலே வா என்று ஒரு அழைப்பு வருகிறது. பாருங்க, எல்லா போராட்டங்களிலும் இருந்தும் உலகம் தரக்கூடாத ஒரு பெரிய சமாதானத்தை தருகிற தேவன் ஒவ்வொரு நாளும் இந்த பூமியில இருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் அவர் கொடுக்கிற ஒரே ஒரு அழைப்பு என்னன்னு சொன்னா, எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், எல்லாரும் அவரை துதியுங்கள். சங்கீதம் 148 முதல் அந்த 12 வசனங்கள்ல பார்த்தீங்கன்னு சொன்னா, எல்லாரும் கர்த்தரை துதித்தாக வேண்டும். எல்லா ஜனங்களும் சகல சிருஷ்டிகளும் தேவனை என்ன செய்ய வேண்டி இருக்கிறதா, தொழுது கொள்ள வேண்டும். எல்லாருக்குமான அழைப்பு ஒவ்வொரு நாளும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். நல்லா கவனிங்க, ஏன் இந்த அழைப்பை தேவன் கொடுக்கிறார், யாருக்கான அழைப்பு என்று சொல்லுகிற போது சங்கீதம் 95:6 வாசிக்கிற போது அங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறான், நம்மை உண்டாக்கின தேவன்.
ஏன் அவரை தொழுது கொள்ள வேண்டும், ஏன் அவரை ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லுகிற போது, அவர்தான் நம்மை உண்டாக்கின கர்த்தர். நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பதாக என்ன செய்ய வேண்டுமா? நாம் பணிந்து குனிந்து முழங்காற்படியிட கடவோம் வாருங்கள். எல்லாருக்கும் அழைப்பு, வா, உன்னை உண்டாக்கின ஒரு தேவன், உன்னை சிருஷ்டித்த ஒரு தேவன், உன் வாழ்க்கை இன்றைக்கு தீர்மானித்து வைத்திருக்கிற தேவன், உன் வாழ்க்கை உன் எதிர்கால எல்லாவற்றையும் அவர் கையிலே வைத்திருக்கிற தேவன், அவர் ஒரு பெரிய அழைப்பு கொடுக்கிறார். எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள், தேவனை தொழுது கொள்ள வேண்டும் என்று சொன்னா அவர் நம்மை உண்டாக்கின தேவன், நம்மை உண்டாக்கி இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒவ்வொரு நாளும் அந்த தேவனை நாம் உணர்ந்து கொள்ளுகிற போது, அந்த தேவனை தொழுது கொள்ளுகிற போது, பாருங்க, இங்கே சங்கீதம் 103 வாசிக்கிற போது அங்கே போடப்பட்டிருக்கிறது, கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள். அவர்தான் நம்மை உண்டாக்கினார். தேவனுக்கு மகிமை உண்டாட்டும். ஒவ்வொரு நாளும் பாருங்க, இங்கே எழுதப்பட்டிருக்கிற வார்த்தை, அவரே நம்மை உண்டாக்கினார், அவர் நம்முடைய தேவன், அவர் நம்முடைய சிருஷ்டிகர். கர்த்தருக்கு மகிமை உண்டா. நாம் அவருடைய ஜனங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாம் அவருடைய மேய்ச்சலின் ஆடுகள். ஒண்ணுதான், அவர் நம்மை அழைத்திருக்கிறான்னு சொன்னா அந்த அழைப்பிலே ஓடுகிற போது கிறிஸ்து நமக்கு எப்படி இருப்பாரா? தேவபலனாய் இருப்பார், தேவ ஞானமாய் இருப்பார். எல்லாவற்றையும் தாண்டி கர்த்தர் ஜெயிக்க வைப்பார். அழைப்பை உணர்ந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் அதை தான் எதிர்பார்க்கிறார். ஒவ்வொரு நாளும் அந்த அழைப்பை, அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள்னு சொன்னார். ஏன்னா அந்த அழைக்கப்பட்டதில் அநேகர் எப்படி இல்லையா? வல்லவர்கள் இல்லை, ஞானிகள் இல்லை, ஒன்றும் பெரிய பணம் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் வசனம் சொல்லுகிறது, அழைப்பை மாத்திரம் கேட்டு அந்த சத்தத்துக்கு செவி கொடுத்து ஓடின போது கர்த்தர் அவர்களை ஜெயிக்க வைத்தார். இன்றைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த அழைப்பை பற்றி கொள்ளுகிற போது ஆண்டவர் சொன்னார், சீயோன் குமாரத்தியே கெம்பீரித்து பாடு, நான் வந்து உன் நடுவிலே வாசம் பண்ணுவேன்னு கர்த்தர் சொன்னார். அவர் வந்து வாசம் பண்ணுவார், ஒரு நன்மையும் குறைவுபடாது.